kanchipuram அருகே ஒரு மாடு ஒன்று தவறி கிணத்துல விழுந்துச்சுன்னு உதவிக்கு கூப்பிட்டாங்க. உடனே விரைந்து சென்ற தீயணைப்பவர்களை போய் பார்க்கும்போது முப்பது அடி ஆழம் கொண்ட கிணற்றில் மாடு தண்ணி குறைவாக உள்ள கிணத்துல விழுந்ததுனால அதோடைய தாடை பகுதி உடஞ்சி உள்ளே இருந்திருக்குதுங்க. மாட்டின் கீழ்த்தாடை பகுதி உடஞ்சதுனால ரத்தம் அதிகமாக போயிட்டு இருந்ததுங்க. உடனே கொஞ்சமும் யோசிக்காம ஜேசிபி ஒன்று வர சொல்லுங்க சொல்லிட்டு கீழே இறங்கி போய் எங்கள் வீரர்கள் எங்கள் துறையில் உள்ள ஓஸ், அதாவது நீர் விடு குழாய் மற்றும் கயிறு மூலமாக மாட்டை கட்டிட்டு மேலே வந்துடுறாங்க. கயிற்றின் மற்றொரு முனையை எடுத்துட்டு வந்து ஜேசிபியில் கட்டிட்டு மாடை தூக்குறாங்க. இந்த மாடு உரசாம இருக்கிறதுக்காக சைடில் ஒரு கயிறை கட்டி சைடில் பிடிச்சிருக்காங்க. ஜேசிபி உதவியோட மாடை பொறுமையாக மேலே கொண்டு வராங்க. பார்த்தா தாடை உடஞ்சி ரொம்பவே மாடு சோர்வாக இருக்குங்க. அதால் நான் நிற்க முடியுது, ஆனால் இதுக்கு மேலே அதால் சரியான உணவு பழக்கத்தை கொண்டு வர முடியாதுங்க. உடனே அருகில் உள்ள கால்நடை மருத்துவருக்கு கால் பண்ணி சொல்லிட்டு எங்கள் வீரர்கள் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க.